முருகப்பெருமானை எந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த நாளில் எப்படி வழிபட வேண்டும்? கரெக்டாக டைம் ஸ்பேஸ் ஆக்ஷன் பண்ணால் கப்புன்னு உடனே நடக்கும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. நான் சொல்கிற இந்த வழிபாடு உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் பழனிமலை முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ வச்சுக்கணும். ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுக்கணும். ஒரு வேல் வேணும், செம்பால் செய்த வேல். இந்த வேலை முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று அந்த ஊரிலே அதை வாங்கிவிட்டு வந்து இந்த வழிபாடை செய்யணும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பழனிமலை முருகனை பிடித்தால் வெற்றி. பரணி நட்சத்திரக்காரர்கள் பழமுதிர்ச்சோலையிலே இருக்கக்கூடிய அழகர் கோவில் முருகனை அந்த உருவப்படத்தை வாங்கி வந்து அங்கேயே சுவாமி சன்னதியில் வைத்து அர்ச்சனை செய்த பிறகு வீட்டில் கொண்டு வந்து வணங்கினால் வெற்றி உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் முருகன் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டுமானால் வடபழனி, சென்னையில் இருக்கக்கூடிய வடபழனி முருகனை இறுக பிடித்து கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பிடித்தால் மேன்மை அடைந்து விடலாம். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்கள் குன்றத்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிடித்து கொள்ளுங்கள். அதேபோல் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் முத்துக்குமார சுவாமி திருக்கோவில் பார்க் டவுன் சென்னை, அந்த கோயிலை நீங்கள் பிடிச்சிக்கங்க, கிடுகிடுகிடுன்னு மேலே வந்துடலாம். அதே போல் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் திருத்தணி தணிகாச்சலமூர்த்தி திருத்தணி முருகனை பிடித்து கொள்ளுங்கள். அதை வணங்குங்கள், வழிபடுங்கள், மேன்மை உண்டாகும். அதேபோல் பூசம் நட்சத்திரக்காரர்கள் சிறுவாபுரி முருகன் கோவில் தான் உங்களை கைதூக்கி உயர்த்திவிடும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கோயில். ஆயில்ய நட்சத்திரம் சுவாமிமலை சுவாமிநாதர், அவ்வளோ அற்புதமான கோவில். அதே போல் மகம் நட்சத்திரக்காரர்கள் காங்கேயம் பக்கத்தில் வட்டமலை முருகன் ஒரு கோயில் இருக்குது, அவசியம் போயிட்டு வாங்க, அப்படியே சுகமாக இருக்கும். பூர நட்சத்திரக்காரர்கள் சொல்லவே வேண்டாம், மருதமலை முருகப்பெருமான். பூரம் நட்சத்திரம் அவர்களை காப்பாற்றும். உத்திர நட்சத்திரக்காரர்கள் நாகப்பட்டினங்கிற ஊரில் சுவாமி சுப்பிரமணிய சுவாமி கோயில் இருக்கு, அந்த ஸ்தலத்திற்கு அவ்வளவு மகிமை. அதே போல் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் கேட்கவே வேண்டாம், மயிலம் அப்படின்னு ஒரு ஊர், மயிலத்தில் இருக்கக்கூடிய முருகன் அவ்வளவு சுகமாக இருப்பார், அழகாக இருப்பார். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் அதை பிடிச்சிட்டா வேலை வந்துடலாம். அதே போல் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் விராலிமலை முருகன், எங்கள் அப்பன் விராலிமலை அருணகிரிநாதரை ஆட்கொண்ட ஸ்தலம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய தண்டபாயுதபாணி சுவாமி திருக்கோயில் கோயம்புத்தூரில் காந்தி பார்க் பக்கத்தில் இருக்குது.
விசாகம் நட்சத்திரக்காரர்கள் நம்ம சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமியை இருக பிடிச்சா போதும். அவருடைய போட்டோ கூட வீட்டில் வச்சு சாமியை கும்பிட்டு விளக்கேற்றி பாடலை பாடுனா அப்படியே வந்து மடியில் உட்காருவார். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் ரத்னகிரி முருகன் கண்கொள்ளா காட்சி. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நம்ம குன்றக்குடி முருகப்பெருமான். மூலம் நட்சத்திரக்காரர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய கந்தக்கோட்டம். பூராடம் நட்சத்திரம் நீங்களா ஆறுபடை முருகன், பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய ஆறுபடை முருகன். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் போய் பாருங்க, சூப்பராக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் சென்னையில் புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய கந்தசாமி திருக்கோவில். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மருதமலை முருகப்பெருமான். சதய நட்சத்திரக்காரர்கள் நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அதே போல் பூரட்டாதி திருச்செந்தூர் முருகப்பெருமான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் குன்றத்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பரங்குன்றமும் அதே போல் திருச்செந்தூரும் சிறப்பானது. நேயர்களே, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த கோயில். இதை சித்தர்கள், மகான்கள், யோகிகள் இந்த கலியுகத்துக்கு தகுந்தபடி அதை அவர்கள் குறிப்பால் உணர்ந்து ஞானத்தால் தெளிந்து தெரிந்து எந்த மனிதரை எப்படி காப்பாற்ற முடியும் என்கிற தொலைநோக்கு பார்வையில் லோக சேமத்திற்காக இதை தந்திருக்கிறார்கள். நான் படித்ததை உங்களோடு பகிர்கிறேன். முருகன் இருக்க நமக்கு என்ன கவலை, யாம் இருக்க பயமேன்னு முருகன் சொன்னார்னா ஆயிரம் விஷயம் இருக்கும். அதனால் ஒவ்வொருவரும் அந்தந்த ஸ்தலங்களுக்கு போய் உங்களால் சக்திக்கு தக்கபடி கண்டிப்பாக அபிஷேகம், ஆராதனை, தீப வழிபாடு, ஏழைகளுக்கு அன்னதானம், இல்லையா 1008 முட்டாயாவது வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த ஊர் ஸ்தலத்தினுடைய அந்த சுவாமியினுடைய ஃபோட்டோவை வாங்கி அதை வெளியில் வைப்பாங்க. அதை சுவாமிகிட்ட வச்சு தனியாக ஒரு இடத்துல அலங்காரம் பண்ணி பூ போட்டு தீபத்தை ஏற்றி வழிபட்டு முருகான்னு சொல்லி அந்த நாமத்தை சொல்லுங்க. அண்டங்களை கடந்த அன்பு முருகன் இன்னைக்கும் காரணமே இல்லாமல் நமக்காக இறங்கி வந்து நம்ம கஷ்டத்தை மறைமுகமாக போக்கக்கூடிய கடவுள் முருகன் தான். முருகனை கும்பிட்டா கஷ்டம் வரும்னு சொல்கிறதெல்லாம் அது அறியாமை. முருகப்பெருமானை எண்ணி ஒவ்வொரு நாளும் அவன் நாமத்தை சொன்னால் போதும். அதனால் இறைவன் பிரேம ரூபம், நாம ரூபம். அதனால் இறைவன் நாமத்துக்கு பெயருக்கு வலிமை உண்டு. தினந்தோறும் எழுதலாம். உங்களுக்கு எத்தனை வயசா, 40 வயசாக நடக்குதா, 40 தடவை முருகன் நாமத்தை சொல்லி ஒரு நோட்டில் வச்சுக்கலாம். புரியுதுங்களா? 40 வயசு முடிஞ்ச 41 வயசு ஆரம்பிக்கும் போது அதை கொண்டு இறைவனிடத்தில் கொண்டு போய் சேருங்கள். இப்படி நம்முடைய பக்தி அறிவுபூர்வமாகவும் ஞானபூர்வமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் இருக்க வேண்டும். செய்து வாருங்கள், அமோகத்தை பெறுவீர்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அப்படின்னு சொல்லி உங்கள் கமாண்டில் போடுங்க, எழுதுங்க. டைப் பண்ணுறதுனால ஒரு அர்ச்சனை பண்ண மாதிரி. உங்களுடைய ஆதரவை வேண்டுகிறேன். முருகா.